மூச்சு மோட்சம். அதுதான் ஈஸ்வரனோட சேர்றது. இவன் இந்த சாதாரணமாக இருக்கிறவன் செத்துருவான். அன்னார் ஈஸ்வரர் இறைவனடி சேர்ந்தாருன்னுவான். இறைவனடிலாம் சேர முடியாது. இந்த பயிற்சி யார் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் இறைவனடி சேர முடியும், மற்ற பேர்லாம் சேர முடியாது. அதுதான் இந்த பயிற்சியை நம்ம வந்து சேரணும். அன்னார் இறைவனடி சேர்ந்தார், அவர் சிவலோக பதவி அடைந்தார், பேனரில் போடுவான். அப்படி போக அடைய முடியும்னா அடைய முடியும். ஆனால் அதுக்குண்டான பயிற்சி நீங்கள் பண்ணியிருக்கணும். இந்த கோயில் கோயிலாக போய் சுற்றி இறைவன் அங்கே இருக்கிறாருன்னு இங்கே இருக்கிறாருன்னு போய் அலைஞ்சு தன்னுடைய ஜீவனை செலவழிச்சா அவன் இறைவன் அடி சேர மாட்டார்.
2-3 மாசம் எனக்கும் அதே ரியலைசேஷன் தான் வந்து இருந்தது. Even I was feeling that சும்மா நம்ம எதுக்கு கோவில் போகிறோம், லைக் அது ஒன்றும் யூஸ் இல்லை, like you have to see நம்மளும் உள்ளே பார்க்கணுன்ற மாதிரி.
பார்க்கணும்.
இல்லை இந்த கிரிவலம் கூட I was thinking போகணுமா போகக்கூடாதான்னு I was in dilemma actually.
இதுதாம்மா கிரி. உள்ள வலம் வரணும். நம்மளுடைய ஜீவனை கொண்டு உள்ள வலம் வரணும். அதுதான் உண்மையான கிரிவலம். இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போய்னா கண்ணை மூடி நம்ம இந்த இடத்த தான் நினைக்கிறோம். அந்த கோயில் இருக்கிறத நினைக்கிறது இல்லை. நல்லா படிங்க. கண்ணை மூடி சாமி கும்பிட்டோன்னா நமக்கு இந்த இடத்த தான் நினைப்போம். அப்போ கடவுள் இங்கே இருக்கிறாருன்னு நமக்கு சூட்சுமமாகவே இயற்கையாகவே சொல்லித்தரோம். கண்ணு மூடணுன்னு இந்த இடத்த நினச்சிக்குவோம். அப்போ அங்கே இருக்கிறத பார்த்து யாரும் நினைக்கிறது கிடையாது. அந்த சிலையை கற்பனை பண்ண மாட்டோம். நம்ம இந்த இடத்துல நினச்சி கடவுளே அப்படின்ற மாதிரி நம்ம அப்படி வேண்டுவோம். அப்போ நமக்குள்ளே இங்கே வந்துடும் அந்த சிந்தனையை. எப்போதுமே நம்ம அந்த இடத்துல வர வச்சுட்டோம்னா நமக்கு மரணம் கிடையாதுமா. இதுதான் இதில் இருக்கிற ஒரு பெரிய விஷயம். ஏதோ ஒரு விஷயத்த அதான் நினப்பு குழப்பம் கெடுக்குது. அந்த நினப்பு நம்மளுக்குள்ளேயே இந்த இடத்த நினைக்கணும். இந்த இடத்துல தான் இறைவன் இருக்கிற இடம், புரியுதுங்களா? அதனால தான் நம்ம பொட்டு இங்கே வைக்கிறோம். பிரசாதம் தானே அங்கே தர்றது கோயிலில். அதை எடுத்து ஏன் இங்கே வைக்கிறதுன்னா அந்த இடத்துல இறைவன் இருக்கிறாருன்னு அர்த்தம். இதுதான் மூலஸ்தானம், புரியுதுங்களா? அப்புறம் வந்து பாய்ங்கெல்லாம் இந்த இடத்த சலாம் அலைக்கும்னு சொல்லுவான்.
Good point.
பாயிண்ட்டை தொடுவான் அப்படி, சலாம் அலைக்கும் பாய் அப்படின்னு. கிறிஸ்டின்னு இந்த இடத்த தொட்டு சிலுவை போடுவான். இந்த இடத்த ஏன் மூணு மதத்துக்கு பெரிய மதம் இல்லையா, அவங்க ஏன் அந்த இடத்த வந்து டாட் வச்சு அந்த இடத்த ஒரு பாயிண்ட்டாக வைக்கிறாங்கன்னா, இந்த அங்கே தான் எல்லாம் அல்லாஹ் இருக்கிறதும் இங்கே தான், இயேசுநாதர் இருக்கிறதும் இங்கே தான், ஈஸ்வரன் இருக்கிறதும் இங்கே தான், புரியுதுங்களா?
ஆ.
அது சூட்சமமாக காட்டப்பட்ட ஒரு விஷயம்.
ஆ.
நாம் அதை எடுத்து உள்ளே போகணும். அதில் நம்ம வெளியில் இருக்கிற பிரசாதம் குங்குமம் வைக்கிறது, வெளியில் இருக்கிறது விபூதி வைக்கிறதுனால நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. குங்குமமும் விபூதியும் நமக்குள்ளே இருக்குது. ரத்தம் தான் குங்குமம், அதுலேருந்து வர்ற விந்து தான் திருநீர், அதுதான் பிரசாதம். நம்ம பிறந்தது அதனால தான் பிறந்தோம். ரத்தமும் விந்தும் இல்லைன்னா நம்ம பிறக்க முடியாது, புரியுதுங்களா? அதுதான் தாயும் தகப்பனும் நமக்குள்ளே இருக்கிறது தான். அது நம்ம ஒவ்வொருத்தரும் உணரணும்.
என்னம்மா? ஒரு பெண் இல்லாமல் ஒரு ஆண் பிறக்க முடியாது, புரியுதுங்களா? அடிப்படை தாய் தான். உங்களுக்குள்ளே ஆணும் பெண்ணும் அடக்கம், இவருக்குள்ளே ஆணும் பெண்ணும் அடக்கம். அதை நாம் உணரணும்.